நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை எல்லாம் ஒரு நாள் தூக்கி போடணும்னு நினைப்போம்ல. ஆனால் அந்த ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாலையும் ஒருத்தரோட உழைப்பும் உயிரும் இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? கர்ணன் தாத்தாவை சுற்றி எப்போவுமே மரத்தூள் மணம் இருக்கும். நம்மள பலருக்கு அந்த வாசம் பிடிக்கும். ஆனால் அவரோட மகனுக்கு அது ஒரு தூசியாக தெரிஞ்சது. இங்கே தான் அவர்களுக்குள் மோதல் ஆரம்பிக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த கதை நம்ம எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு விஷயந்தான். டெக்னாலஜி வளர்ந்துட்ட இந்த காலத்தில் பழமைக்கும் புதுமைக்கும் நடுவில் ஒரு பெரிய போர் நடந்துகிட்டே இருக்குது. அந்த போரில் ஜெயிக்கிறது அன்பா இல்லை மாற்றமா? இந்த கதையை முழுசாக கேளுங்க, உங்களுக்கும் புரியும். வீடியோவோட முடிவில் உங்களுக்கே ஒரு பெரிய மாற்றம் தோணும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அன்று காலை 10 மணி இருக்கும். சூரிய ஒளி ஜன்னல் வழியா வந்து காத்துல மிதக்கிற மரத்தூளை பிரகாசமாக்கி கொண்டிருந்தது. கர்ணன் தாத்தாவுக்கு 70 வயசு இருக்கும். மற்றவங்களுக்கு அது விடியற்காலம். ஆனா அவருக்கு அது ஒரு புதிய படைப்போட ஆரம்பம். விசிறி சுழலும் சத்தம், உளி தட்டும் ஓசை, இதுதான் அவரோட உலகம். ஒரு பெரிய ஆலமரக்கட்டை முன்னால அமர்ந்து அவர் எதையோ தேடிட்டு இருந்தாரு. அப்பதான் 8 வயசு மீனா, அவருடைய பேத்தி வர்றா. தாத்தா, இது என்னவாகும்னு அவ கேட்கிற அந்த கேள்விதான் இந்த கதையோட விதை. காலம் வரும்போது தெரியும் கண்ணான்னு அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்ற அந்த பதில்ல ஒரு பெரிய ரகசியம் இருந்தது. நீங்க எப்பவுமே இப்படித்தான் சொல்றீங்க, சொல்லுங்க தாத்தா என கேட்டாள். சரி சரி, இது ஒரு கிராமம், என் கிராமம் என்று தாத்தா சொல்லும்போது அவர் கண்ணுல ஒரு மினுமினுப்பு இருந்தது. அந்த சந்தன வாசனை அந்த அறை முழுக்க நிறைஞ்சிருந்தது. மீனாவுக்கு இது பிறந்த நாள்ல இருந்தே பழகிய வாசனை. அவர் சொல்லி முடிப்பதற்குள்ள கார் ஒலி கேட்டது. ரமேஷ், கர்ணனின் மகன், மீனாவின் தந்தை. ரமேஷ் மாலை 6 மணி வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவர் முகத்துல மரத்தூளை பார்க்கறப்ப ஒரு சலிப்பு. அப்பா, இந்த வீடு முழுவதும் மரத்தூளா தான் இருக்கு. உங்களுக்கு வயசாகுது, இந்த வேலையை விட்டுட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னார். இது ஒரு மகனோட அக்கறையா இல்லை அந்த தொழிலை கேவலமாக நினைக்கிற எண்ணமா? தாத்தா பதில் சொல்லல. அவர் அமைதியா தன் உளியை துடைத்து மீண்டும் மர வேலை செய்ய தொடங்கினார்.
ரமேஷோட இந்த கேள்வி நம்மள பலரும் நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட எப்பவும் கேட்கறது தான். நாம அவங்க ஆரோக்கியத்தை நினைக்கிறோம்னு நினைச்சு அவங்களோட சந்தோஷத்தை பறிச்சிடுறோம். தாத்தா பதிலே சொல்லல. அவர் உளியை எடுத்து மெதுவா அவர் வேலையை செய்ய ஆரம்பிச்சாரு. ரமேஷ் மீனாவை பார்த்து, மீனா உள்ள வா, ஹோம்ஒர்க் பண்ணணும் என அழைத்தார். மீனா தாத்தாவை கடைசியா ஒரு முறை பார்த்துட்டு தயக்கத்தோட உள்ள போனாள். தாத்தா மட்டும் மரத்தை பார்த்தபடி மீண்டும் உளியை எடுத்தார். அன்று இரவு கர்ணன் தாத்தா தனது அறையில் அமர்ந்து பழைய ஆல்பங்களை எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தாரு. ஒவ்வொரு படமும் ஒரு கதையை சொன்னது. இளமைக்கால நினைவுகள் எல்லாம் வெள்ளம் போல வந்தது. அவர் தன் தந்தையிடம் மரக்கலை கற்ற நாட்கள், முதல் மரபொம்மை செய்த நாள், தன் மனைவி பார்வதியை முதல் முறை பார்த்த நாள் என நினைத்து பார்த்தார். சின்ன யானையை எடுத்து பார்த்தப்போ அவர் சிறுவனா இருந்தப்போ அவர் அப்பா அவருக்கு கற்றுக் கொடுத்த நாள் நினைவுக்கு வருது. மரபொம்மைகள் ஒவ்வொன்றையும் மெதுவாக எடுத்து பார்த்தார். அவர் முகத்துல ஒரு புன்னகை. சிங்கக்குட்டியை எடுக்கிறப்போ, இது ரமேஷுக்காக செய்தது. சிறுவன் ரமேஷ் அதை கட்டி அணைச்சிக்கிட்டு தூங்கின காட்சி நினைவுக்கு வருது. இந்த பெட்டி, இது வெறும் பெட்டி இல்ல. இது ஒரு வாழ்க்கையின் நினைவு சின்னம். மறுநாள் இரவு கனமழை பெய்தது. மின்சாரம் இல்லை. மீனாவின் லேப்டாப் சார்ஜ் இல்லாமல் இருந்தது. அவள் சோர்வா உட்கார்ந்திருந்தா. தாத்தா கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. பிறகு கேரம் போர்டு விளையாடலாமா என கேட்டாள். தாத்தா புன்னகைத்தவாறு, வா உனக்கு ஏதாவது காட்டுறேன் என அவளை தன் அறைக்கு அழைச்சிட்டு போறாரு. அவர் வச்சு இருந்த அந்த பெட்டியை திறந்து காட்டுறாரு. மீனாவின் கண்கள் பிரகாசமாச்சு. வாவ், இவை எல்லாம் என்ன தாத்தா? எவ்வளவு அழகா இருக்கு. கர்ணன் ஒவ்வொரு பொம்மையின் கதையையும் சொல்றாரு. மீனாவும் ஆவலுடன் கேட்டா. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை உண்டு. ஒவ்வொரு பொம்மையையும் எடுத்து அவர் கதை சொல்லும்போது அவளுக்கு கால இயந்திரத்துல பின்னாடி போன மாதிரி இருந்தது. இது ஒரு யானை. எனக்கு உன் வயசு இருக்கும்போது என் அப்பா எனக்கு கத்துக் கொடுத்தது. இது நடனமாடும் பெண். உன் பாட்டி ஞாபகமா இங்க இருக்கு. கடைசியா தாத்தா சிங்கக்குட்டியை எடுத்து காட்டுறாரு. இது உன் அப்பா ரமேஷுக்காக செஞ்சது. அவனுக்கு 5 வயசு இருக்கும்போது சிங்கக்குட்டி வேணும்னு அடம் பிடிச்சான். இத வச்சுட்டுத்தான் அவன் தூங்குவான்.
உடனே மீனா, அப்பாவுக்கு இது பிடித்திருக்குமா என தாத்தாவிடம் கேட்டாள். கர்ணன் புன்னகையோடு, மிகவும் பிடித்திருந்தது. அதை வைத்தே தூங்குவான். ஒரு நாள் தொலைந்து போனது. 3 நாட்கள் அழுதான். இதை பற்றி பேசும்போது தாத்தாவோட குரல் கம்மி போனது. மீனா சிந்தித்தாள். இப்போது மரத்தூளை கூட பொறுத்து கொள்ளாத தன் தந்தை ஒரு காலத்தில் மரபொம்மைக்காக அழுததை கற்பனை செய்தாள். இது என்ன பிரமாதம்! நாம எல்லாரும் இப்படித்தான். சின்ன வயசுல நமக்கு மிக பெரிதாக இருந்த விஷயங்கள் பெரியவர்களானதும் சின்னதா தெரியுது. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம குழந்தைகளுக்கு ஆன்லைன்ல பிளாஸ்டிக் பொம்மை வாங்கி தர்றோம். ஆனா அன்னைக்கு ஒரு அப்பா தன் பையனுக்காக ராப்பகலா உட்கார்ந்து செதுக்கின அந்த சிங்கக்குட்டியில இருந்த அன்பு இன்னைக்கு இருக்கிற பிளாஸ்டிக்ல கிடைக்குமா? இரவு சாப்பாடு வேலை முடிந்தது. ரமேஷ்க்கு எல்லாமே லேட்டஸ்டா இருக்கணும். வீட்டை முழுவதுமாக புதுப்பிக்கும் தன் எண்ணத்தை சொல்றாரு. மனைவிக்கு சந்தோஷம். மீனா ஆர்வத்தோட பார்த்தாள். ரமேஷ் தொடர்ந்து, அப்பா, உங்க பழைய மரக்கட்டைகள், அந்த பெட்டிகள் எல்லாத்தையுமே வெளியே தூக்கி போடுங்க. இப்போ இதெல்லாம் யாருக்கு வேணும் என சொன்னார். தாத்தாவின் முகம் வெளிரியது. இந்த பழைய மரக்கட்டை எல்லாம் குப்பைன்னு அவர் சொல்லும்போது கர்ணன் தாத்தாவோட மனசு எப்படி துடிச்சிருக்கும். அப்புறம் என்ன, அவர்களுக்குள் ஒரு தீவிரமான வாதம் வெடித்தது. அப்பா, கொஞ்சம் யோசிங்க, இந்த பழைய பொருள் எல்லாம் தூசி பிடிக்குது. தாத்தா கோபத்தோட, அந்த பழைய கட்டைகள்ல தான் என் வாழ்க்கை முழுவதும் இருக்குன்னு சொன்னாரு. மீனா தயங்கியபடி, அப்பா, தாத்தா செய்யும் பொம்மைகள்ல கதை இருக்கு என சொல்ல, ரமேஷ் அவளை தவிர்த்து, குழந்தை கதைகள் எல்லாம் வாழ்க்கையை நடத்தாது என சொன்னார். தாத்தா சட்டுன்னு எழுந்து நின்று கோவமா, வெளியே போ என கத்துறாரு. ரமேஷ் தன் தந்தையை இப்படி பார்த்ததே இல்லை. அவர் வாய் திறக்காமல் அறையை விட்டு வெளியேறினார். மறுநாள் காலை தாத்தா மிகவும் அமைதியாகிட்டார். ஆனால் அவரது வேலை இன்னும் வேகமடைந்தது. மீனாவை மட்டும் கூப்பிட்டு ரகசியமாக அந்த கலையை கத்துக் கொடுக்கிறாரு. இந்த சிற்பம் என் கடைசி படைப்பாக இருக்கும். இதுல என் கிராமத்தின் முழு வாழ்க்கையும் இருக்கு. கடைசி படைப்பா? ஏன் தாத்தா என கேள்வி கேட்டாள். எனக்கு நேரம் குறைந்து கொண்டே வருது. இதை முடிக்க வேண்டும். இதுல தான் என் கிராமத்தின் முழு வாழ்க்கையும் இருக்கு. அவர் அவளிடம் உதவியை கேட்டாரு. மீனாவும் உற்சாகத்தோட உதவி செய்ய ஆரம்பிச்சா. தாத்தா மீனாவின் கையில் ஒரு சிறிய உளியை வைத்தார். மரத்தை அடக்க முடியாது. நாம் தான் அதன் இலையை பின்பற்ற வேண்டும் என சொன்னார்.
அவர் தன் கைகளுக்கு மேல் மீனாவின் கைகளை வைத்து மெதுவாக செதுக்க ஆரம்பித்தார். மீனாவும் கவனமாக கத்துக்க ஆரம்பிச்சா. சிறிய மரத்துண்டுகள் கீழே விழுந்தது. அவள் முகத்தில் ஒரு பெருமிதமான புன்னகை. மீனா விரைவாக கற்றுக் கொண்டாள். அவளது கைகள்ல ஒரு தனித்திறமை இருப்பதை தாத்தா உணர்ந்தார். அவர்களின் ரகசிய பணி தொடங்கியது. ரமேஷ் அலுவலகத்தில் இருக்கும் சமயத்தில் மீனா தாத்தாவுடன் இருந்து உதவி செய்தாள். இது வெறும் மரம் செதுக்குதல் அல்ல. இது ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்தும் கலை. தாத்தாவின் உடல்நிலை மோசமடையத் தொடங்கியது. மரத்தூள் அவரது சுவாசத்தில் பாதிப்பை ஏற்படுத்தியது. ஒரு நாள் அவர் வேலை செய்து கொண்டிருக்கும்போது கடும் இருமல் தொடங்கியது. இந்த மர வேலை முழுவதும் நிறுத்த வேண்டும் என டாக்டர் சொன்னார். ரமேஷ் அப்பாவை பார்த்து, நான் ஏற்கனவே சொன்னேனே அப்பா என பார்த்தார். அப்பா பதிலளிக்கவில்லை. அவரது கண்கள் மட்டும் சொல்லிக் கொண்டே இருந்தன, நான் நிறுத்த மாட்டேன் என. அன்று இரவு ரமேஷ்க்கு தூக்கம் வரவில்லை. தன் தந்தையின் அறையில் ஏதோ விளக்கு எரிந்து கொண்டிருப்பதை கண்டார். தாத்தா படுக்கையில் இருந்தபடியே ஒரு சிறிய மரக்கட்டையை செதுக்கிக் கொண்டிருந்தார். மீனா அருகில் அமர்ந்து அவருக்கு தேவையான கருவிகளை எடுத்துக் கொடுத்துக் கொண்டிருந்தாள். அவர்களின் முகங்களில் ஒரே மாதிரியான கவனம் இருந்தது. ஒரே இலக்கை நோக்கி செயல்படும் இருவரின் ஒற்றுமை. கதவின் வெளியே ரமேஷ் நின்று இந்த காட்சியை பார்க்கிறார். அவர் முகத்தில் ஏதோ ஒரு சிக்கல் தெரிந்தது. எதுவும் சொல்லாமல் அவர் மெதுவாக திரும்பிச் சென்றார். அந்த காட்சி அவர் மனதில் ஆழமாக பதிந்தது. ஒரு மாதம் கழித்து காலை கர்ணன் தாத்தா தனது கடைசி படைப்பை முடித்தார். இது ஒரு அற்புதமான கலைப்படைப்பு. ஒரே மரத்தில் இருந்து செதுக்கப்பட்ட ஒரு முழு கிராம வாழ்க்கை. மீனா அதை பார்த்து மெய்மறந்து போனாள். தாத்தா, இது அற்புதமா இருக்கு என சொன்னாள். தாத்தா சோர்வாக இருந்தார். அதை வெளியே காட்டிக் கொள்ளாமல் மீனாவிடம் புன்னகைத்தபடி சிற்பத்தில் உள்ள விவரங்களை சுட்டிக்காட்டினார். இதோ பார், இது நான், இது உன் பாட்டி, இது உன் அப்பா என கூறும்போது மீனாவின் கண்களில் நீர் கசிந்தது. இது வெறும் சிற்பம் அல்ல. இது ஒரு குடும்பத்தின் வரலாறு. சிற்பம் முடிந்த சில நாட்களுக்குப் பிறகு இரவு தாத்தா அமைதியாக தூங்கினார். காலையில் மீனா தாத்தாவின் அறைக்கு வந்து எழுப்பியபோது தாத்தா எழவில்லை. அவள் மனதில் ஏதோ ஒரு உணர்வு. அம்மா, அப்பா என கத்தி அழைத்தாள். அவர்கள் ஓடி வந்தனர்.
தாத்தா அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் போது மரணமடைந்தார். ரமேஷ் தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடைசி காரியங்களை செய்தார். அறையில் அந்த கடைசி சிற்பம் ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருந்தது. 2 நாட்கள் கழித்து ரமேஷ் தனியாக தன் தந்தையின் அறைக்கு வந்தார். எல்லா இடத்திலும் மரக்கட்டைகள், உளிகள் மற்றும் அந்த கடைசி சிற்பம் இருந்தது. ஆனால் அப்பா மட்டும் அங்கு இல்லை. ரமேஷ் தனியாக நின்று சிற்பத்தை உற்று பார்த்தார். அவர் அதை இன்னும் அதை நெருக்கமாக பார்த்தார். அப்போதுதான் விவரம் தெரிந்தது. அதில் அவர் தன் குழந்தை பருவத்தை கண்டார். அவரது தாய், அவரது தந்தை. அவர் தன் கைகளை நீட்டி மரத்தை தொட்டு உணர்ந்தார். அப்போதுதான் ரமேஷுக்கு தான் செஞ்ச தப்பு புரிஞ்சது. ரமேஷ் அந்த மரச்சிற்பத்தில் சாய்ந்து அழுதார். அப்பா மன்னிச்சிடுங்கன்னு அவர் அழறப்போ அந்த மரக்கட்டை அவருக்கு ஆறுதல் சொன்னது. சில நாட்கள் சென்றது. அன்று காலையில் மீனா தன் தாத்தாவின் உளிகளை எடுத்து ஒரு சிறிய மரக்கட்டையை செதுக்கத் தொடங்கினாள். ரமேஷ் தன் அப்பாவின் அறைக்கு வந்து பார்த்தார். என்ன செய்யற மீனான்னு கேட்டபோது அப்பாவுக்காக ஒரு சிங்கக்குட்டின்னு அவ சொன்னாள். ரமேஷ் கண்ணுல கண்ணீர். உன் தாத்தா இவர் இந்த கலையை கற்றுக் கொடுத்தாரா? எனக்கு கற்றுக் கொடுப்பியான்னு அவர் கேட்கும்போது அவள் புன்னகைத்து அவருக்கு ஒரு உளியை கொடுத்தாள். முதலில் மரத்தின் இலையை பின்பற்ற கற்றுக்கொள்ள வேண்டும் என கூறியபோது கர்ணன் தாத்தா அங்கேயே வாழ்றதா ஒரு உணர்வு. ரமேஷ் மகளிடமிருந்து கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். மரத்தூள் மீண்டும் பறக்கத் தொடங்கியது. மீனா முடித்த சிங்கக்குட்டியை ரமேஷ் தன் கைகளில் எடுத்து புன்னகைத்துக் கொண்டிருந்தார். மீனா, இந்த சிங்கக்குட்டி எவ்வளவு அழகா இருக்கு என ரமேஷ் மகிழ்ந்தார். சில கதைகளை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. சில நினைவுகளை மனதில் மட்டும் வைத்திருந்தால் போதாது. சில நேரங்களில் நாம் வெறும் மரக்கட்டையாக நினைப்பதில்தான் நம் முழு வாழ்க்கையும் பொதிந்திருக்கும். மரம் செத்து போகலாம், ஆனா கலை சாகாது. உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசி பாருங்க. அவங்க கிட்ட ஒரு பெரிய சரித்திரமே இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்டில் இருக்கிற பழைய பொக்கிஷத்தை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இது போன்ற நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி.